நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். இஸ்ரேலுக்கே இன்னைக்கு ஒரு கெட்ட நாள்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களே அதிர்ச்சியில உறைந்திருக்காங்க. அந்த அளவுக்கான ஒரு செய்தி தான் அவங்களுக்கு ஈரான் தரப்புல இருந்து வந்திருக்குது. ஈரானுடைய பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கிறது இஸ்ரேலும் இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் தான் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்ச உண்மைதான். அதை தொடர்ச்சியாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரான் வந்து வெளிப்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஐரோப்பிய நாடுகளெல்லாம் கூப்பிட்டு ப்ரூஃபா வீடியோ போட்டு காட்டுறாங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் எங்க நாட்டு மக்கள் செய்த காரியம் மாதிரியா தெரியுது, இது எல்லாமே வந்து இஸ்ரேலுடைய வேலைதான், அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய கன்ஸ் பாருங்க, அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய ஆயுதங்களை பாருங்க, அங்கிருந்து என்னென்னலாம் பண்றாங்கன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு நிறைய வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் கூப்பிட்டு கவர்ந்துட்டு இருந்தாங்க ஈரான். ஒரு பக்கம் இப்படி பண்ணிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த உளவாளிகள் எல்லாம் கைது பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து பார்க்கும்போது நம்ம 2 நாளைக்கு முன்னாடி கூட சொன்னோம், 48 மணி நேரத்துல 5000 பேர்த்த வந்து பிடிச்சிருந்தாங்கன்னு. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 2000க்கும் மேற்பட்டவங்களை வந்து கைது பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். கிட்டத்தட்ட வந்து இதுல வந்து மொசாட்டுடைய ஆட்களே வந்து பல்லாயிரம் பேர் மாட்டியிருக்காங்க. அதுல அவங்களுக்கு நிறைய பேருக்கு அவங்க தான் கன்ஃபார்ம் ஆனதுக்கு பிறகு இவங்க கண்டிப்பா உளவாளி தான், இவங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் தான் சம்மதம் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு நிறைய பேர்த்த சுட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து தூக்கு தண்டனையும் வந்து ஈரான் தரப்புல கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு அந்த ஒரு செய்தி அப்படிங்கிறது உறுதியா இருக்குது. வெறும் வந்து போராட்டத்துல வந்து பொதுமக்கள் மட்டும் கிடையாது, கைக்கூலிகளும் மாட்டியிருக்காங்க. யாரெல்லாம் இவங்க ஸ்பைன்னு செட் பண்ணாங்களோ அந்த ஸ்பையும் நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. அப்படி ஸ்பையா போனவங்க எல்லாமே வெளிநாட்டுல இருந்து ஈரானுக்கு அகதிகளா போனவங்களா இருக்காங்க. அப்படி இல்லாட்டினா வெளிநாட்டுல இருந்து ஈரானுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க, சும்மா ஒரு டெம்பரவரி விசால அனுப்பி விட்டுட்டு அங்க உள்ள போனதுக்கு பிறகு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த போராட்டத்துல எல்லாம் வந்து களம் இறங்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு உளவு வேலைக்கு சம்மந்தம் இல்லை. ஆனா இவங்க எல்லாத்துக்கும் மேல மொசாட்ல இருந்தே என்ன பண்ணியிருந்தாங்க, உளவு வேலைக்குன்னு அனுப்பியிருந்தாங்க. அதனால இஸ்ரேலுடைய உளவுத்துறையில இருந்தே போய் ஈரான்ல நிறைய பேர் மாட்டி அவங்களும் தூக்கு தண்டனைக்கு இரையாயிருக்காங்க. இதே மத்த நாட்டுல வந்து மாட்டியிருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா உடனே எல்லாம் தூக்கு தண்டனை எல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் இஸ்ரேலு, ரெண்டு பேருமே வந்து குடைச்சல் கொடுப்பாங்க. துருக்கியில கூட வந்து பாத்தீங்கன்னா 14 பேர் மொசாட் அமைப்பை சேர்ந்தவங்க மாட்டினாங்க போன வருஷம், 14 பேர். ஆனா அந்த 14 பேர்த்த என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒன்னும் பண்ணல, சிறையில அடைச்சாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை செஞ்சாங்க. இந்த துருக்கி ஆகட்டும் இஸ்ரேல் வந்து அமெரிக்கா வச்சு என்ன பண்ணாங்கன்னா பேச்சுவார்த்தையெல்லாம் போனாங்க. ஆனா அவங்க விடுதலை பெற்றாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, இன்னும் அதை பத்தி வந்து நியூஸ்ல வந்து அறிவிக்கல. ஆனா அந்த 14 பேர்த்து சிறையில தான் போட்டாங்களோ தவிர யாரும் உடனே எல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, தூக்கில எல்லாம் போட மாட்டாங்க இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் பயந்து. ஆனா ஈரானை பொறுத்தளவுக்கு அதெல்லாம் கிடையாது. அவங்க கன்ஃபார்ம் பண்ண உடனே வந்து என்ன பண்ணிருக்காங்க, தூக்குல போட்டிருக்காங்க. அதனால இந்த போராட்டத்தில எல்லாம் வந்து ஈரான் கையில எடுத்திருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் என்னன்னா உடனுக்குடனே தூக்கு தண்டனையா தான் இருந்துட்டு இருக்கு. இது இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள ஒரு பெரும் செய்தியாகத்தான் இருந்துட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கே ஒரு ஷாக் தான். அவங்களுடைய உளவாளிகளை அவங்க இழக்கிறது அப்படிங்கிறது அந்த நாட்டுக்கு முக்கியமாக உழைக்கக்கூடியவங்களை இழந்ததுக்கு சமம் தான். ஒரு நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஆகட்டும், அதே மாதிரி சயின்டிஸ்ட் ஆகட்டும், டாக்டர் ஆகட்டும், இந்த மாதிரி உளவாளிகள் ஆகட்டும், இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியம். இவங்கெல்லாம் வந்து அதுக்குன்னு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்துதான் அவங்க வச்சிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு பங்கருக்குள்ள போறாங்க. அந்த பங்கருக்குள்ள போனோன்னுமே மொசாட் அமைப்பை சேர்ந்த ஒரு 24 பேர் அந்த பங்கருக்குள்ள இருக்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அப்படியே அவங்களை எடுத்துட்டு வந்து என்ன பண்றாங்க, தூக்குல போடுறாங்க.
ஒரே இடத்துலயே வந்து ஒரு பெரிய டீமே வந்து பார்த்தா மொசாட் அமைப்புல இருந்து வந்து மாட்டுறாங்க. இவங்கெல்லாம் வெறும் கைக்கூலிகளானா கண்டிப்பா கிடையாது. கைக்கூலிகளை வேற மாதிரி அவங்க டீல் பண்ணிக்கிட்டாங்க. கைக்கூலிகளை பொறுத்தளவுக்கு தகவலை கொடுத்து காசை கொடுத்து நீங்க போய் சண்டை போடுங்க, மக்களை அடிங்க, இடத்தெல்லாம் நொறுக்குங்க, தீ வச்சு எறிங்க, இதை மட்டும் செய்யுங்க, போராட்டத்துக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தான் கைக்கூலிகளை வச்சு செஞ்சிருக்காங்க. அதை விட்டு போட்டு இந்த மாதிரி பிளான் போட்டு மாஸ்டர் மைண்டா செய்யற வேலையெல்லாம் மொசாட்டை வச்சே செஞ்சிருக்காங்க. அப்படிதான் மொசாட்டும் வந்து பாத்தீங்கன்னா மாட்டினதின் காரணமாக தூக்கு தண்டனைக்கு இரையாயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை இஸ்ரேலுடைய மொசாட் அமைப்பை பத்தி எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு தான் பேசிட்டு இருப்பாங்க. இப்பவும் வந்து அவங்க ஒன்றும் குறைவா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா லெபனான்குள்ளேயும் சரி, மறுபக்கம் வந்து பார்த்தா ஈரான்குள்ளேயும் வந்து தாக்குதலின் போது மொசாட்டை வச்சு நிறைய வேலையை பண்ணாங்க. காசாக்குள்ள பண்ணாங்களோ இல்லையோ மத்த இடத்துல அதிகமாவே பண்ணாங்க. அதுலயும் ஈரான்ல நிறைய தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயத்துல்லா குமேனியுடைய ஆட்சி இருந்தாலும் சரி, மொசாட்டுடைய கை வந்து ஒவ்வொரு தடவையும் இந்த கடந்த 2 வருஷத்துலயே பார்க்கும்போது தெரியும். அங்க சுலைமானி இறந்ததாகட்டும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 12 நாள் போராகட்டும், நிறைய இடத்துல வந்து பார்த்தா ஈரான் அவங்களுடைய பாதுகாப்புல கோட்டை விட்டுருந்தாங்க அப்படிங்கிறது உண்மைதான். இப்பயுமே வந்து பார்த்தா பாதுகாப்புல கோட்டை விட்டுருக்காங்க. விட்டனாலதான் இந்த போராட்டமே வந்து இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனா அதை மீறி யாரெல்லாம் தேடும் போது கிடைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சந்தேகத்துக்கிடமின்றி தண்டிச்சிட்டு இருக்காங்க. கால தாமதமே இல்லை, உங்கள்கிட்ட என்னத்தை நாங்க நீதி கேட்கறது அப்படிங்கிற மாதிரிதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா செயல்பட்டு இருக்காங்க. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து 3 நாள் கெடு விதிச்சிருக்காங்க ஈரானுடைய கவர்மெண்ட். யார் வேணும்னாலும் இந்த 3 நாளுக்குள்ள வந்து சரணடைஞ்சிருங்க, உங்களுக்கு தூக்கு தண்டனை கிடையாது. அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு நிச்சயமா வந்து நாங்க கண்டுபிடிச்சோம்னா சுற்றுவோம், இல்லாட்டினா தூக்கு தண்டனை கொடுப்போம்னு சொல்லிட்டு வர கெடு விதிச்சிருக்காங்க. தெரு தெருவா போய் சல்லடை பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. பலருக்கும் வந்து பார்த்தா தூக்கு தண்டனை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. போன வாரமே வந்து ட்ரம்ப் எதுக்கு வந்து கொந்தளிச்சாரு, 600 பேத்துக்கு மேல வந்து தூக்குல போட்டாங்க, எப்படி நீங்க இப்படி எல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் அவர் கொந்தளிச்சிட்டு இருந்தாரு. கண்டிப்பா அந்த நஷ்டம் யாருக்கானதா இருந்திருக்கும்னா இஸ்ரேலுக்கானதா தான் இருந்திருக்கும். அதுல நிறைய பேர் வந்து இஸ்ரேலுடைய கைக்கூலிகளும் அவர்களுடைய உளவாளிகளுமா தான் இருந்திருப்பாங்க. இது இப்ப வந்து பார்த்தா ஈரான் இஸ்ரேலுடைய விஷயத்துல இஸ்ரேலுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.